ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த பீச்சில் எல்லாம் கிடைக்கிற மசாலா சுண்டல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் குழந்தைங்களுக்கு இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க.
ஸோ வேர்க்கடலை பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இந்த மசாலாவில் டேஸ்ட்டுக்காக சாட் மசாலாலாம் சேர்ப்பாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம வீட்டில் இருக்க மசாலாலே ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் முதல்ல ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். குக்கரில் வந்து ஒரு கப் அளவுக்கு ஊற வச்ச வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டுக்கோங்க. நல்லாவே வெந்து வந்துடும். ஸோ நாலு விசில் விட்டுட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகட்டும், நீங்கள் எடுத்து விடாதீங்க. ப்ரெஷர் வந்து தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இந்த வேர்க்கடலை வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதாவது வேறு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, ஃபுல்லாக ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்து நீங்கள் வந்து எல்லாம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வேர்க்கடலையெல்லாம் வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த வேர்க்கடலையோட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் இன்னொரு வெங்காயத்தை இதே போல் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஃப்ளேவருக்காக சும்மா கொஞ்சமாக, அதாவது ஒரு ரெண்டு இலைகள் மட்டும் கருவேப்பிலை கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு ஆஃப் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அதிகமாக தக்காளி சேர்க்கலை. சேர்த்துட்டு இது கூடவே துருவின கேரட் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து குவான்டிட்டி அதிகமாக செய்யும் பொழுது நீங்கள் எல்லா பொருட்களுமே கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. கேரட் சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து காரத்துக்காக நம்ம வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் வந்து சேர்த்துருக்கோம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்தாலும் குழந்தைங்களால சாப்பிட முடியாது. அதனால் ஸோ ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் கூடவே சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாட் மசாலா இன்றைக்கி சேர்க்கலை. சிக்கன் மசாலா சேர்த்துட்டு நம்ம இது கூடவே வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் ஆஃப் வந்து நீங்கள் பெப்பர் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அதுக்காக. ஸோ பெ பெப்பர் வந்து உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணினீங்கன்னா எல்லாமே வந்து ஒன்று சேர நல்லா மிக்ஸ் ஆகி அதில் இருக்க உப்புலாம் பார்த்திங்கன்னா அந்த கேரட்டில் வெங்காயத்தில் எல்லாத்துலேயுமே வந்து இறங்கி சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ இது ரொம்பவும் ஹெல்த்தியானது தான், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக கொடுங்க. இது போல் செஞ்சு கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வேர்க்கடலையை பச்சையாக வாங்கிட்டு வந்து அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு பாயில் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதுவும் ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இவ்வளோ தான் பீச் ஸ்டைல் வந்து வேர்க்கடலை மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.